அனைவருக்கும் வணக்கம். இது மயான காளியினுடைய ஒரு அற்புதமான kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சகல வசியமும் உண்டாக. எப்படி சகல வசியமும் இதில் எல்லாம் வந்துடும். மே அதாவது பெண் வசியம் வந்துடும், கணவன் மனைவி வசியம் வந்துடும், தொழில் வசியம் வந்துடும், பணங்காசு வசியம் வந்துடும், குலதெய்வம் வசியம் வந்துடும், இஷ்ட தெய்வம் வசியம் வந்துடும், ஜன வசியம் வந்துடும், ராச வசியம் வந்துடும், அரசாங்க வேலை வசியம் வந்துடும், உதவி வந்துடும், பத பதவி எல்லா வசியமும் வந்துடும். ஆனால் இதை செய்கிறது கொஞ்சம் குழந்தை பிறந்த தாய்மார்களுடைய பால் தேவை. குழந்தை பிறந்த தாய்மார்களுடைய பால் தேவை. ஒரு அஞ்சு ஆறு மாதம் குழந்தையா இருக்கணும். அவங்க உங்களுக்கு சொந்த பந்தமாக இருந்தால் தான் கொடுப்பாங்க. யாருன்னு தெரியாதவங்ககிட்ட போய் நீங்கள் வாங்க முடியாது. அதை வாங்கிட்டு வந்து நாமக்கட்டின்னு ஒன்று இருக்குது. எப்படி நாமக்கட்டின்னு ஒன்று இருக்குது. அதை அந்த பாலில் இழைச்சிக்கங்க. சரியா? அந்த பாலில் இழைச்சிக்கிட்டு நாய் குட்டி போடுது இல்லை, அதில் ஒரு அஞ்சாறு குட்டியாக இருக்கும். சில இடத்துல நாலு குட்டி இருக்கும், சில இடத்துல மூணு குட்டி இருக்கும். அந்த நாய்க்குட்டியினுடைய, ஆனால் அந்த நாய்க்குட்டியை சிரமப்படுத்தாமல் கண்ணெல்லாம் முழிச்சு கொஞ்சம் பெரிய குட்டியாக ஆகணும். கொஞ்சம் கூட அதை கஷ்டப்படுத்தக்கூடாது, நீங்கள் பலிக்காது. அந்த நாய்க்குட்டியினுடைய கோரப்பல்லுன்னு சொல்லக்கூடிய ஒரு பல்லை எப்படியோ நீங்கள் கட் பண்ணி எடுப்பீங்களோ பிடுங்குவீங்களோ தெரியாது, அதை லைட்டாக எடுத்துக்கணும். ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் அந்த நாய்க்குட்டிக்கு கடுகளவு கூட சேதாரம் இருக்கக்கூடாது. அதுக்கு வலிக்கக்கூடாது, சேதாரம் இருக்கக்கூடாது, அதை துன்பப்படுத்தக்கூடாது, நீங்கள் கஷ்டப்படுத்தக்கூடாது. அந்த நாய்க்குட்டியினுடைய கோரப்பல். இந்த தாய்ப்பாலில் நாமக்கட்டி இழைச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, அதை நல்லா இப்படி வலிச்சு எடுத்து ஒரு வெள்ளி தாயத்தில் அதை உள்ளே தள்ளுங்க. நல்லா அந்த தாய்ப்பாலில் அந்த நாமக்கட்டியை நல்லா வலி நல்லா இழைச்சி அதை வலிச்சு எடுத்து அந்த வெள்ளி தாயத்தில் உள்ளே தடவிட்டு கொஞ்சம் போல் குங்குமம், கொஞ்சம் போல் திருநீர், கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி உள்ளே வச்சு இந்த நாய்க்குட்டியினுடைய கோரப்பல், வலி இல்லாமல் சிரமப்படுத்தாமல் கஷ்டப்படுத்தாமல் ஒரு பல் எடுத்துருக்கிறோம் இல்லையா, அந்த பல்லை உள்ளே வைங்க. பைரவர் எப்படி பைரவர் அந்த பல்லை உள்ளே வச்சு மேலே லாக் பண்ணுங்க. தண்ணி போகாத அளவுக்கு அதை லாக் பண்ணி பேஸ்ட்டு போட்டு ஒட்டி அதுக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணுங்க. ஒரு சக்கரை பொங்கலோ ஒரு வெல்லமோ ஒரு கற்கண்டோ ஏதேனும் ஒரு பொருளை வச்சு குங்குமத்தால் இல்லை சவ்வாதால மந்திர உச்சாரணம் அந்த தாயத்துக்கு ஒரு மூணு நாளைக்கு உரு கொடுத்து வெள்ளி செயினில் கழுத்தில் போடுங்க.
எப்படி? வெள்ளி செயின் வாங்கி அந்த தாயத்தை கழுத்தில் போடுங்க. அப்புறம் பாருங்க, பைரவர் உங்க கூட நின்று எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் சகல வசியத்தையும் அப்படியே கொண்டாந்து தள்ளுவார். புரியுதா உங்களுக்கு? எதை தொடுங்க உடனே பலிதம், என்ன நினைச்சாலும் உடனே வெற்றி மேல வெற்றி. ஆனால் அந்த நாய்க்குட்டிக்கு கொஞ்சம் கடுகளவு கூட இமி அளவு சிரமம் இல்லாம இதை பண்ணணும். பதினெட்டு சித்தர்கள் வந்து உங்களுக்கு சும்மா இல்லை. ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னா மிக அதாவது மெளிரு ஊட்டின்னு ஒரு செடி இருக்குங்க, சதுரகிரியில் நீங்கள் பார்க்கலாம். இரவுல சீரியல் பல்பு செட் இருக்குல்ல, அந்த மாதிரி ஜொலிக்கும். அதுக்கு எங்கே இருந்து கரண்ட் வருது? மின்மணி பூச்சி தொட்டா சினுங்கியோட செடியினுடைய அற்புதம், தொட்டா சுருங்கிதான் நிலம் புரண்டி ஆளை கண்டா உள்ள ஓடி ஒளியுது இல்லை. மூலிகைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. ஆளை கொள்கிற மூலிகையெல்லாம் இருக்கான் காட்டில், அப்படியே சுருட்டி ஒடிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருமா விஷச்செடிகள். சரியா? இதை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஆ, அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.